ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்போம். Good morning. மணி 10:30 ஆகுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அப்படியே வீட்டை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் நைட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுக்கவே இல்லை. அது அது அந்தந்த இடத்துல இருக்குது. தண்ணி குடித்த டம்ளர் கூட அதே இடத்துல தான் இருக்குது. இன்றைக்கி டேட்டே இப்போ தான் கிழிக்க போகிறேன். ஏன்னா நான் இப்போ தான் எழுந்தே வந்தேன். கிச்சனை பார்த்தீங்கன்னா ரூம் பாருங்கள், இன்னும் நீட் பண்ணல. அப்படியே கிச்சனை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி தான் இருக்குது கிச்சன். நைட்டு சாப்பிட்ட பாத்திரத்தை கூட நான் தேய்ச்சி வைக்கல. அப்படியே என்னன்னே தெரில, அப்படியே போய் படுத்தாச்சு. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் என் தங்கச்சி. அவள் சிங்கப்பூர்லேருந்து நேற்று தான் வந்தா. வந்தோடனே நான் ஃபுல்லாக பேசிட்டு இது பண்ணிவிட்டு சமைச்சி சாப்பிட்டுட்டு அப்படி இருந்தோம். அதுக்கப்புறம் குப்பையை கூட எடுத்து வைக்கல. அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டோம். வெளியில் போயிட்டு நைட்டு ஒரு 10 மணி போல் தான் சாப்பிட்டோமே. சாப்பிட்டு முடிச்சுட்டு லேட்டாக தான் இன்றைக்கி டே. மொதல் வேலையாக நான் எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் எல்லாத்தையும் நீட் பண்ணிவிட்டு பாத்திரத்தை க்ளீன் பண்ண போகிறேன். உங்களுக்கு Sunday எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.